இந்த நிகழ்விலே மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவளாக உங்கள் முன்னே இருந்து கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து இந்த சூழலிலே அங்கே நின்று கொண்டிருப்பவர்கள் ஆசனங்களிலே வந்து அமர்ந்து தென்பகுதியிலே இருந்து வந்திருக்கின்ற இந்த சகோதரியினுடைய இந்த பேச்சை கேட்குமாறு அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கிறோம். இந்த மண்டபத்துக்கு வெளியிலே நின்று கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து இங்கே வந்து உங்களுடைய ஆசனங்களிலே அமர்ந்து இந்த நிகழ்வை கிருஷாந்தி குமாரசாமியினுடைய இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வை சிறப்பாக ஆக்கிக் கொள்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டியிருக்கிறோம். நான் உங்கள் முன்னிலே மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவளாக இருக்கிறேன். நான் சிங்கள இனத்தை சேர்ந்தவளாகவும் பௌத்த மதத்தை கடைபிடிப்பவளாகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய மொழி வந்து விசேடமான தத்துவத்தை கொண்டிருக்கிற ஒரு மொழி. ஆட்சி மொழியாக நான் சிறப்புரிமையை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உங்களுடைய மொழி என்பது ஒடுக்கப்பட்டவர்களுக்கான மொழியாக இங்கே அந்த மொழியிலே உங்களுடைய கருமங்களை ஆற்ற முடியாதவர்களாக நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த இடத்திலே உங்களுக்கு நான் என்னுடைய தாய்மொழியிலே பேசுவதை இட்டு வெட்கமடைகிறேன், கூச்சப்படுகிறேன். நான் உங்களிடம் என்னுடைய தாய்மொழியிலே இந்த உரையை பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், நான் என்னுடைய மொழி மூலமாக அதனை செய்கிற பொழுது சில கருத்துக்களை உங்களுடைய மனதிலே பதிய வைக்க முடியும் என்கின்ற வகையிலே என்னுடைய கருத்துரையை நான் சிங்களத்திலே ஆற்ற விளைகிறேன். எனக்கு உதவியாக காண்டீபன் அவர்கள் இந்த மொழி மாற்றத்தை செய்வார்கள். ஆகவே மீண்டும் உங்களுடைய மொழியிலே எனக்கு பேச முடியாமையிட்டு நான் உங்களிடம் மன்னிப்பை கோருகிறேன் என்று அவர் சொல்லியிருந்தார். இப்பொழுது அவருடைய உரையை நாங்கள் சிங்களத்திலே செவிமடுப்பதோடு சமாந்தரமாக இயலுமான வரையிலே நான் அந்த மொழி மூலத்தை தமிழிலே தர முயற்சி செய்கிறேன்.
අද මම මෙතනට පැමිණියේ දකුණේ සිංහල ජනතාව විශේෂයෙන්ම මේ දෙමළ ජාතික ප්‍රශ්නය සම්බන්ධයෙන් සහයෝගය දක්වන සිංහල ජනතාව නියෝජනය කරමින්.
நான் இன்று இந்த இடத்துக்கு வந்திருப்பது சிங்கள மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தென்பகுதியைச் சேர்ந்தவளாக இந்த தமிழர்களுடைய பிரச்சனையை விளங்கிக் கொண்டவளாக உங்களோடு இந்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக நான் இவ்விடத்திலே வந்திருக்கிறேன். தென்பகுதியிலே இருக்கின்ற என்னை போன்றவர்களுடைய சிங்கள மக்களினுடைய கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன்.
මම හිතනවා මේ දේශපාලන නිමේෂයට, ඒ කියන්නේ මේ පොලිටිකල් මොමන්ට් එකට මේ වගේ පොතක් විශේෂයෙන්ම වැදගත් වෙනවා දකුණේ සිංහල ජනතාවට.
இவ்வாறான ஒரு புத்தக வெளியீடு இவ்வாறான ஒரு அரசியல் சூழ்நிலையிலே மிக பொருத்தமாக இருக்கும். தென்பகுதியிலே இருக்கின்ற சிங்கள மக்களுக்கும் இது ஒரு பொருத்தமான ஒரு வெளியீடாக நான் பார்க்கிறேன்.
මම මේ ඉංග්‍රීසි පොත කියෙව්වා. ඒකේ ඉතාම සවිස්තරව ක්‍රිෂාන්ති කුමාරස්වාමී කේස් එක සම්බන්ධයෙන් විස්තර සඳහන් වෙනවා. ඇත්තටම මම මෙතනදී බලාපොරොත්තු වෙන්නේ නෑ ඒ සම්බන්ධයෙන් කතා කරන්න. ඒක මගේ වචන මදි ඒ සම්බන්ධ අපිට දැනෙන ගිල්ටි ෆීලිං එක සහ ඒ සම්බන්ධයෙන් මගේ කම්පාව, මගේ ඉමෝෂන්ස් ප්‍රකාශ කරන්න මට වචන මදි ඇත්තටම. ඒ නිසා මම බලාපොරොත්තු වෙනවා මේ කෘතිය කොහොමද, මේ කෘතිය ලිවීම සහ ඒ පිළිබඳව සාකච්ඡා කිරීම කොයි විදිහටද දකුණේ සමාජයට වැදගත් වෙන්නේ කියලා ඔබට කියන්න.
நான் இந்த ஆங்கிலத்திலே இருந்த இந்த புத்தகத்தினுடைய மூலத்தை நான் வாசித்திருந்தேன். அந்த மூலத்திலே இருந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இங்கே தமிழிலே அது மூலாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பலரும் வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த புத்தகத்திலே இருக்கின்ற அடிப்படை விடயங்களை வைத்துக்கொண்டு நான் தென்பகுதியைச் சேர்ந்தவளாக என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த புத்தகத்தில் இருக்கின்ற விடயங்களை பேசுகிற பொழுது பெரும்பான்மை விரும்புகிறேன்.
සිංහල සමාජය මේ ගැන, මේ සිද්ධිය ගැන ඉස්සර ඉඳන්ම දන්නවා. මේවා පුවත්පත්වල පළ වෙලා තියෙනවා. හැබැයි ඔබ කතා කරන කෝණයෙන් නෙමෙයි, බොහෝ විට වර්ගවාදී දෘෂ්ටිවාදීන් අර රේසිස්ට් අයිඩියොලොජි එකකින් තමයි මේ සම්බන්ධයෙන් වාර්තා වෙලා තියෙන්නේ.
சிங்கள தென்பகுதி சிங்கள மக்களுக்கு இந்த விடயம் முழுமையாக சென்று சேர்ந்திருந்தாலும் கூட அங்கே இருக்கின்ற மக்கள் இதனை சரியாக முழுமையாக சென்று சேர்வதற்காக அந்த பரப்பிலே இருக்கின்ற இந்த ஊடகங்கள் அந்த பணிகளை ஆற்றியிருக்கவில்லை. ஆகவே இந்த விடயங்கள் பற்றி ஒரு அளவிலான பகுதியிலே தான் அவர்கள் அதனை தெளிவடைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த விடயத்திலே இருக்கின்ற ஆழமான பகுதியை நாங்கள் இப்பொழுது நோக்கலாம்.
දැන් ප්‍රශ්නය තියෙන්නේ මේ සිද්ධිය සන්නිවේදනය වෙලා තියෙන්නේ හුදකලා සිද්ධියක් එහෙම නැත්නම් අයිසොලේටඩ් ඉන්සිඩන්ට් එකක් විදිහට. ඒ කියන්නේ
இந்த விடயம் ஒரு தனிப்பட்ட விடயமாக, தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ඒ කියන්නේ හමුදා සොල්දාදුවන් පිරිසක් මේ අපරාධයක් සිදු කරලා තියෙනවා. ඔවුන් නීතිය හමුවට ඇවිල්ලා තියෙනවා. ඒගොල්ලන්ට දඬුවම් නියම වෙලා තියෙනවා. එතකොට දැන් ඉම්පියුනිටි එකක් සම්බන්ධ කිසිම කතාවක් නැහැ.
இந்த விடயத்திலே இராணுவம் படை வீரர்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கான நீதி பொறிமுறை ஒன்றினூடாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயம் துக்குடைய அந்த இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகிற அந்த விடயம் அவர்கள் மீது பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு முடிவடைந்த விடயம்.
එතකොට සිංහල අය දන්නේ නැහැ ඒක නිසා මේ වගේ ලක්ෂ සංඛ්‍යාත සිද්ධි උතුරු නැගෙනහිර සිදු වෙලා තියෙනවා කියලා, ඒකට තවමත් යුක්තිය ඉෂ්ට වෙලා නැහැ කියලා. ඉතින් ඒගොල්ලෝ හිතනවා මේ උතුරු නැගෙනහිර යුක්තිය ඉල්ලීමේ සටන් තියෙනකොට ඇයි මේ තවමත් මේගොල්ලෝ යුක්තිය ඉල්ලන්නේ? මේගොල්ලන්ට මේ වගේ සිද්ධිවල යුක්තිය ඉෂ්ට වෙලානේ කියලා ඒගොල්ලන් හිතනවා.
ஆகவே இவ்வாறு பல லட்சக்கணக்கான விடயங்கள் இங்கே நடந்தேறுகின்ற பொழுது இந்த நடந்த விடயங்களுக்கு நீதிகான் பயணங்களிலே நீதி காணப்பட்டு விட்டது, ஏன் மீளவும் இவர்கள் இந்த நீதியை கோரி போராடுகிறார்கள்? அதாவது இந்த கிருஷாந்தி குமாரசாமி போன்ற விடயங்களிலே நீதி அணுகப்பட்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் மீண்டும் இந்த விடயங்களிலே யுக்திய நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று இவர்கள் போராடுவதிலே அர்த்தம் இல்லை என்ற வகையிலே தான் சிங்கள தென்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பெருமளவிலே இந்த விடயத்தை விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
සිංහල ජනතාව මේක ඇත්තටම ඔවුන්ට සන්නිවේදනය වෙලා තියෙන දේවල් හින්දා ඔවුන් මේක අර අයිසොලේටඩ් ඉන්සිඩන්ට් එකක් විදිහට ගන්නවා මිසක් අර ලංකාවේ තියෙන ගැඹුරු දේශපාලන චිත්‍රය නැත්නම් බිග් පික්චර් එකට සම්බන්ධ කරන්නේ නැහැ.
இந்த விடயம் தென்பகுதி மக்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட விடயமாக அவர்கள் மத்தியிலே அதாவது ஒரு தனிப்படுத்தப்பட்ட ஒரு கிருஷாந்தியினுடைய கொலை என்கின்ற வகையிலே செய்திகள் அங்கே பரிமாறப்பட்டிருக்கிறபடியால் இதனுடைய ஆழத்தை அவர்கள் விளங்கிக் கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த விடயங்கள் மிக ஆழமாக பேசப்பட வேண்டும்.
මේ බිග් පික්චර් එක සම්බන්ධයෙන් ඔබ ඔක්කොමලා දන්නවා. නමුත් මම මෙතනදී කියන්නම් මොකද්ද මම ඒකෙන් අදහස් කරේ කියලා. මම ඒකෙන් අදහස් කරේ 1948 මේ කොලොනියල් පීරියඩ් එක ඉවර වෙලා අපි ඉන්ඩිපෙන්ඩන්ස් එක ගත්තට පස්සේ ශ්‍රී ලංකාවේ රාජ්‍ය, ඒ කියන්නේ ශ්‍රී ලංකන් ස්ටේට් කියන එකේ තියෙන වර්ගවාදී ස්වභාවය, එහෙම නැත්නම් රේසිස්ට් ස්වභාවය, එහෙම නැත්නම් අපි කියන එක එත්නොක්‍රැටික් ස්ටේට් එක නිසා ගණනින් සුළුතරයක් වෙච්ච දෙමළ ජනතාවට එල්ල වෙච්ච පීඩනය දශක ගණනාවක් තිස්සේ මේක වෙනවා. අන්න ඒක තමයි මේ විශාල චිත්‍රය. එතකොට ඒක නිසා මේ රාජ්‍යයේ ස්වභාවය නිසා තමයි වාර්ගික අර්බුදය කියලා එකක් ඇති වෙලා තියෙන්නේ.
இலங்கை சுதந்திரம் அடைகிற பொழுது 1948ஆம் ஆண்டு அந்த சுதந்திரம் ஒரு தனித்த இனத்துக்கான ஒரு பேரினவாதத்தினுடைய இனத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆட்சி அதிகாரம் ஒரு பெரும்பான்மை தனித்த இனத்திடம் சென்று சேர்க்கிற பொழுது எண்ணிக்கையிலே சிறுபான்மையான தமிழினம் அந்த ஆட்சி அதிகாரத்திலே பங்கெடுக்க முடியாது பாதிக்கப்பட்டிருந்தது. ஆகவே ஸ்ரீலங்கா அரசினுடைய இயந்திரமானது தனித்தே ஒரு இனத்தை முதன்மைப்படுத்தி இந்த அரசியல் அமைப்பு வேலை திட்டங்களை ஆக்கி கொண்டிருக்கிறபடியாலே தான் இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது.
අපි දන්නවා, අපි හැමෝම දන්නවා 1950 ගණන් වල ඉඳලා 2009 සහ අද දක්වාම මේ දෙමළ ජනයාට එරෙහි ප්‍රචණ්ඩත්වයක්, මර්දනයක් ලංකාවේ ක්‍රියාත්මක වෙනවා.
இந்த தமிழ் மக்களுக்கு எதிரான இந்த ஒடுக்குமுறை என்பது சுதந்திரத்தோடு அதற்கு பிற்பட்ட காலங்களிலே இடம்பெற்று வந்த அனைத்து சம்பவங்களிலும் நாங்கள் இலங்கையினுடைய வரலாற்றினூடாக தமிழர்களுக்கு எதிரான இந்த ஒடுக்குமுறையை நாங்கள் தெளிவாக பார்க்கலாம்.
රාජ්‍යයේ වර්ගවාදී රාජ්‍ය නිසා ඔවුන් ජෙනොසයිඩ් එකට වර්ග සංහාරයකට මුහුණ දීලා තියෙනවා.
இந்த ஒரு இனப்படுத்தப்பட்ட ஓரினப்படுத்தப்பட்ட இந்த அரச கட்டமைப்பின் ஊடாகவே தமிழ் மக்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்.
නමුත් මේක සිංහල ජනතාව පිළිගන්නේ නැත්තේ ඇයි? ඔවුන්ට පිළිගන්න බැරි ඇයි? ඒකට හේතුව තමයි ඒගොල්ලන්ගේ දේශපාලන සාක්ෂරතාවය එහෙම නැත්නම් පොලිටිකල් ලිටරසි කියන එක නැති නිසා.
ஏன் இந்த தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதனை சிங்கள மக்கள் ஏன் ஏற்க தயாராக இல்லை என்பது ஒரு விடயமாக இங்கே பார்க்கப்படுகிற பொழுது அங்கே அவர்கள் அதற்கான அறிவை, அதாவது சிங்கள பெரும்பான்மை இனத்துக்கான அந்த அரச கட்டமைப்பில் அதற்கான தேடல்களை அவர்கள் செய்ய விரும்பவில்லை அல்லது செய்ய அறிந்திருக்கவில்லை.
එහෙම නැත්නම් ඔවුන්ට ඒ සාක්ෂරතාවය ලබා ගන්න බැරි විදිහට මේ රාජ්‍යයේ සිංහල දෘෂ්ටිවාදය, සිංහල බෞද්ධ දෘෂ්ටිවාදය, එහෙම නැත්නම් අපි සිංහල සෝත්තමවාදය, ෂොවිනිසම් කියන එක, ඒ දෘෂ්ටිවාදය බලපාලා තියෙනවා සිංහල ජනතාවට. මේක සන්නිවේදනය කරන්න මාධ්‍ය විශාල බලපෑමක්, විශාල දේවල් ටිකක් කරලා තියෙනවා. ඔවුන් බලපෑම් සහගත වෙලා තියෙනවා සිංහල ජනතාවගේ තේරුම් ගැනීමට.
பாரிய இடைஞ்சல்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது.
එතකොට මම මෙතන ඉන්න තරිඳු වගේ සිංහල සමාජයෙන් ආපු ලේඛකයන් ජනමාධ්‍යවේදීන්ගේ කාර්යභාරය තමයි මේක අවුරුදු 70ක් තිස්සේ දෙමළ ජනතාව මුහුණ දෙන මේ පීඩිතභාවය පිළිබඳ කතාව අපි කොහොමද නිවැරදි විදිහට, මොකද අර රාජ්‍ය දෘෂ්ටිවාදයට ගොදුරු වෙලා ඉන්න, ඒ වගේම සිංහල බෞද්ධ සෝත්තමවාදී දෘෂ්ටිවාදයට ගොදුරු වෙලා ඉන්න සිංහල ජනතාවට කොහොමද තේරුම් කරන්න කියන එක තමයි අද දවසේ අපිට තියෙන අභියෝගය සිංහල අය විදිහට.
தமிழ் மக்கள் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த இன அழிப்பு யுத்தத்தினுடைய விளைவுகளை சிங்கள மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பது எப்படி என்பது தொடர்பாகவே நாங்கள் இப்பொழுது சிந்திக்க வேண்டி இருக்கிறது. சிங்கள பெரும்பான்மை பேரினவாத அந்த கட்டமைப்புக்கு ஊடாக இவற்றை கொண்டு செல்வதிலே இருக்கின்ற தடைகளையும் தாண்டி இந்த விடயங்களை கொண்டு சேர்ப்பதிலே பாரிய சிக்கல்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனூடாக இந்த இன அழிப்பு செய்யப்பட்ட இந்த இனத்தினுடைய அந்த அரசியல் தத்துவங்களை, யதார்த்தத்தை சிங்கள மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதற்கான பணிதான் எங்களுக்கு இருக்கிற பணி என்று நான் நம்புகிறேன்.
දැන් අපි මෙහෙම කතා කරනකොට සිංහල අය හිතනවා අපි සිංහල බෞද්ධ අය වෙලා අපි අපේ ජාතියට ආගමට ද්‍රෝහි වෙනවා කියලා. ඒගොල්ලෝ අපිට චෝදනා කරනවා.
நாங்கள் இவ்விடயங்களை தமிழ் மக்களினுடைய உண்மையான பிரச்சனையாக பார்த்து அந்த விடயங்களை தென்பகுதியிலே கொண்டு சேர்க்கிற பொழுது நாங்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே சிங்கள மக்களை காட்டிக் கொடுப்பவர்களாகவும் துரோகிகளாகவுமே அறியப்படுகிறோம்.
නමුත් මම කියන්න කැමති පීඩිත මිනිසුන් වෙනුවෙන් අයිතිය වෙනුවෙන් කතා කිරීම, ඇත්ත කතා කිරීම තමයි කළ යුත්තේ කියලා මට ඉගැන්නුවේ මම හැදිච්ච වැඩිච්ච සිංහල බෞද්ධ සංස්කෘතික පදනමින් මට බලපෑව මගේ සමාජ පසුබිමේ, මගේ පවුල් පසුබිමේ මට ඒ බලපෑම ලැබුණා.
நான் வளர்ந்து பெரியவளாகிய என்னுடைய அந்த சிங்கள பௌத்த சமூகத்தினூடாக நான் கற்றறிந்த விழுமியங்கள் என்பது இன்னும் ஒருவருடைய பிரச்சனையை அந்த வடிவத்திலேயே அந்த மக்கள் மத்தியிலே கருத்துரைப்பதுதான் நான் படித்துக்கொண்ட கற்றறிந்து கொண்ட பாடம் என்னுடைய சமூகத்தினூடாக. ஆகவே அந்த வகையிலே இந்த துன்பப்பட்டு போயிருக்கின்ற ஒரு மக்கள் கூட்டத்தினுடைய பிரச்சனையை அதை அவர்களுடைய பார்வையிலே எவ்வாறு கொண்டு சேர்ப்பது என்பதுதான் எனக்குரிய கடமையாகவும் இருக்கும் என நான் நம்புகிறேன்.